நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செடி பீன்ஸ் எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். பீன்ஸ் பொதுவாகவே கொடியாக வளரும், நல்லா படர்ந்து வளரும். ஆனால் இந்த பீன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா குட்டி குட்டி செடியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய காய்கள் வைக்கும். ஸோ இந்த செடி பீன்ஸ் நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்துலையோ இல்லை வீட்டு தோட்டத்துலையோ எப்படி ரொம்ப சுலபமாக வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். வாங்க நீங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு பீன்ஸ் வளர்க்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் கொடி படற அளவுக்குலாம் இடம் இல்லை, சின்னதாக நான் மாடி தோட்டத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த செடி பீன்ஸ் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். இது வந்து ஃப்ரெஞ்ச் பீன்ஸ்ன்னு சொல்கிறாங்க, புஷ் பீன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த விதைகளை வந்து நீங்கள் நடவு பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நைட்டு வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா விதைகள் நல்லா ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு நல்லா பெருசாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நடவு பண்ணலாம். இந்த செடி பீன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்னதாக வளரக்கூடிய ஒரு செடி தான். மிஞ்சி போனால் ஒரு அடி வளரும், அதுக்கு மேலே வந்து செடி வளராது. ஆனால் நிறைய காய்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்பவே சுவையான ஒன்றும் கூட. ஸோ இப்போது நம்ம தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், விதைகள் எல்லாமே அது முளைக்கிறதுக்கு தேவையான ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு நல்லா உப்பி பெருசாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம இதை எடுத்து வந்து நடவு பண்ணிடலாம். மண் கலவைன்னு பார்த்தோம் அப்படின்னா நான் செம்மண்ணும் மக்கிய தொழு உரமும் பாதி பாதி கலந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மண்புழு உரம் இருக்குது அப்படின்னா நீங்களும் அதை வந்து தாராளமாக மண் கலவையில் வந்து ஒரு இருபது பர்சன்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மண் கலவை தயார் பண்ணதுக்கப்புறமா நான் விதைகள் வந்து விதைக்கிறேன். நான் வந்து இதை தனியாக ஒரு க்ரோ பேக்கில் வைக்கல, ஏற்கனவே செடிகள் இருந்த க்ரோ பேக்கில் தான் வைக்கிறேன். ஏன்னா இதை வந்து ரொம்ப பெரிய செடியாக வளர போகிறதில்ல, சின்னதாக தான் வளரும். அதேமாதிரி நீங்கள் பக்கத்து பக்கத்துலேயே நடவு பண்ணிக்கலாம், ரொம்ப பெருசாக செடி வளராதுங்கிறதுனால. நீங்கள் ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக் எடுக்கிறீங்க அப்படின்னா நாலு செடிகள் தாராளமாக வைக்கலாம். இருபதுக்கு இருபது க்ரோ பேக் வைக்கிறீங்க அப்படின்னா ஆறு செடிகள் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஒரு க்ரோ பேக்கில் வைக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் செடிகள் நல்லா வளர்ந்து உங்களுக்கு நிறையா பீன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கணும், ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் விதை போடக்குள்ள ஒரு அரை இன்ச்சு ஆழம் விதைச்சிங்கன்னா போதும். அதாவது அந்த விதையோட அளவு கனம் மண் வந்து மேலே இருக்கணும். இது வந்து ஏழு நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சு நம்மளுக்கு ரெண்டுமே வந்து முளைச்சிடுச்சு. பட் ரெண்டாவது செடியில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது, அது என்னங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மேலே ரெண்டு இலை வருது இல்லையா, அந்த ரெண்டு இலையுமே எனக்கு வந்து கட் ஆகிடுச்சு. பட் இது இருந்தாலும் நான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த செடி வந்து நம்மளுக்கு முளைக்குதா என்னங்கிறத பார்க்கறதுக்காக. மற்றபடி வந்துடுது, ஒரு பத்து நாளைக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக முளைச்சி வர ஆரம்பிச்சது. இது பத்து நாள் கழித்து நம்மளுக்கு எடுத்த பதிவு. இப்போ தான் வந்து அந்த ஒரிஜினல் இலை வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
கிட்டத்தட்ட நீங்கள் செடி அவரை வளர்த்துருக்கீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இந்த செடி பீன்ஸுமே இருக்குது. இலைகள் வந்து கொஞ்சம் கூராக இருக்குது, அதை விட அதுதான் ஒரே வித்தியாசம். மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. பட் காய் காய்க்கக்குள்ளே உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. அது வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். இது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சன் தனித்தனியாக தான் காய்க்குது, ஆனால் நிறைய காய்கள் வைக்கிது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அந்த ரெண்டாவது செடியும் நம்மளுக்கு தாராளமாக வந்திருக்கு. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா முப்பது நாட்கள் சரியாக ஒரு மாதம் கழித்து எடுத்த பதிவு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட இலை அமைப்பு எப்படி கூர்மையாக முடியுது அப்படிங்கிறது. பட் செடி அவரையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு இருக்காது. இலை இன்னும் கொஞ்சம் ரவுண்டாக வந்து ஷார்ப்பாக முடிஞ்சிருக்கும். ஸோ பூச்சி தொல்லை பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி, இலைப்பேன் இந்த தொல்லைகள் எல்லாமே உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசல் தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த பூச்சி தொல்லையை ஆரம்பத்திலேயே பார்த்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தவிர்த்தரலாம். இது வந்து சரியாக நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. செடி வந்து இதுக்கு மேலே மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளில் நீங்கள் வந்து அதை அறுவடை பண்ணவே ஆரம்பிச்சிடலாம் காய்கள். இதுக்கு சரியான சீசன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சம்மர் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். மற்ற எல்லா டைம்லேயும் நீங்கள் ஆடிப்பட்டமாக இருக்கட்டும், ஜூன் ஜூலை இந்த டைமில் நீங்கள் விதைக்கலாம். சப்போ உங்களுக்கு இப்போ வளர்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஷேட் நெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட ஓரளவுக்கு பாதி தான் வந்து பாதி டைம் எனக்கு வெயில் வரும், பாதி டைம் நிழல் இருக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இப்போயே கூட முயற்சி பண்ணி பார்க்கலாம். பூக்கள் இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் தனித்தனியாக தான் பூக்கும். காய்களும் உங்களுக்கு வந்து தனித்தனியாக தான் வந்து வைக்கும். பட் மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப காம்பேக்டான ஒரு செடி. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பல நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருக்காங்க, என் தோட்டத்தில் வந்து செலந்தி கூடு கட்டுது, இதை வந்து நல்லதா இல்லை அதை வந்து நான் எடுத்து விட்டுட்டோமான்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன இந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செலந்தி எவ்வளவு பெரிய ஈயை வந்து பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்குன்னு பார்த்துங்களேன். ஈக்கள்னு பார்த்தோம் அப்படின்னா தோட்டத்தில் வந்து பிரச்சனை தான் உண்டு பண்ணும். அதுவும் பழ ஈக்கள் பார்த்தோம் அப்படின்னா கொடி காய்கறிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா பிஞ்சிலே ஓட்டை போட்டு அதை பழுக்க வச்சிரும். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சிலந்திகள் எல்லாமே பூச்சிகளை வந்து பிடிச்சி தான் சாப்பிடும். ஸோ அது வந்து நல்லது தான். இது வந்து ஐம்பது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நாளில் நம்மளுக்கு வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பிஞ்சுகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த பீன்ஸை வந்து நீங்கள் பிஞ்சாக இருக்கக்குள்ளே சமைச்சிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அளவு முத்துனது அப்படின்னா உங்களுக்கு விதை உள்ளே இருக்க விதையும் வந்து நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு தயாராகிடும். பட் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு நாளுக்கு மேலே விட்டுட்டிங்கன்னா ரொம்ப வந்து பீன்ஸ் முத்திடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை காய விட்டுட்டு சுண்டல் மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். பட் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து சுவை அப்படிங்கிறது ரொம்பவே கன்ஃபார்மாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எந்த அளவுக்கு காய்கள் வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த டைமில் பூக்கள் பூக்கிற டைமில் நீங்கள் தேமூர் கரைசல் வந்து ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய காய்கள் வந்து உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். இது வந்து அறுபது நாள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. எல்லா பீன்ஸுமே வந்து விதைகள் வந்து முத்தி இருக்குது. நான் வந்து கொஞ்சமாக தான் காய் பறிச்சுக்கிட்டேன், மீதி எல்லாமே நான் வந்து விதைக்கு விட்டுட்டேன்.
மற்ற இடத்துல நம்ம வந்து தரையில் நான் இதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்காக சின்னதாக தான் வருது இல்லையா, ரொம்ப அழகாகவும் இருக்குது. அதே டைமில் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்மளுக்கு ஒரு ரெண்டு மாதத்துலேயே காய்களும் கிடைச்சிடுது, அதிகமாகவும் கிடைக்குது. ஸோ வீட்டு தேவைக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து செடி வச்சிங்க அப்படின்னாவே ஒரு சமையல் ரெண்டு சமையலுக்கு ஆகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து காய்கள் கிடைக்கும். அதனால் நான் வந்து விதைகள் எதுவும் விதைக்காகவே நிறைய காய்கள் வந்து விட்டுருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த செடி பீன்ஸ் வளர்த்துருக்கீங்களா, இல்லை கொடி பீன்ஸ் வளர்த்துருக்கீங்களா, உங்கள் அனுபவம் பீன்ஸை பற்றினதை வந்து கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள், நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தோம் அப்படின்னா சரியாக எழுபது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு நான் விட்டுருந்தேன் இல்லையா விதைக்கு. அந்த காய்கள் எல்லாமே முற்றுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பழுப்பு நிறத்தில் மாறிடும். இதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து காஞ்சிரும் செடியிலேயே. அதுக்கப்புறம் நம்ம வந்து விதைகள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.